முல்லை பெரியாறு அணையிலிருந்து விவசாயத்திற்கு தண்ணீர் திறக்க கோரி கம்பம் சின்ன வாய்க்கால் பகுதி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் கம்பம் சின்ன வாய்க்கால் பகுதியில் முல்லை பெரியாறு அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் மூலம் ஆயிரத்து அறுநூறு ஏக்கரில் பாசனம் நடைபெறுகிறது. இந்நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு அணையிலிருந்து தண்ணீர் நிறுத்தப்பட்டது. தற்பொழுது இரண்டாம் போக நெல் நடவு செய்து தொன்னூறு நாட்கள் ஆன நிலையில் விவசாயம் பாதிக்கும் சூழல் உருவாக்கியுள்ளது. எனவே குறைந்தபட்சம் ஐந்து நாட்களுக்கு மட்டும் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என வலியுறுத்தி கம்பம் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்னைக்கு இருக்க இவ்வளவு சூழ்நிலையில வளைஞ்ச கருது ஒரு தண்ணீர், அதுவும் இல்லாம இப்ப சிலிட் வாரினதுனால நூத்தி நாலு வரைக்கும் எடுக்கலாம்ங்கிறது இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இன்னைக்கு ஏற்கனவே இன்னைக்கு இருக்க குடிநீர் நூறு கனஅடி வீதம் எடுத்தா கிட்டத்தட்ட எங்க கணக்கு பிரகாரம் நூறு நாளைக்கு வரும். அதனால எங்களுக்கு ஒரு மூணு நாள் கொடுக்கறது வந்து நாங்க நூறு கண்ணடி கேட்கல, இருபத்தஞ்சு கண்ணடி கேட்கிறோம். இந்த இருபத்தஞ்சு கண்ணடியில ரெண்டாயிரம் ஏக்கர் இந்த நாட்டுக்கு இன்னைக்கு நெல் உணவு தட்டுப்பாடான நேரத்துக்கு அதுவும் பயன்படும். ஆகவே நாங்க விவசாயியை கெஞ்சி தான் கேட்க முடியும். நாங்க கட்சிக்கு சார்பாக கேட்கல, இது கேட்கல. எங்க நிலைமையில கைக்கு வந்த சோறு எங்களை வாயில அதை வைக்க எடுத்து வைக்க விட மாட்டேங்கிறாங்க.
இயற்கையான ஒரு சூழ்நிலைக்காக கேட்கின்றோம்.
அந்த நிலைமையில இருக்கு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.